ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ நம்ம பார்க்க போகிறோம்னா, இது கிறிஸ்மஸ் அன்றைக்கி எடுத்த வீடியோ. அன்றைக்கி காலையில் ஒரு ஒன்பது மணிலேருந்து நைட்டு ஒம்பது மணி வரைக்கும் அந்த டே ஃபுல்லாக எப்படி போச்சு, என்னோடய வேலைகள் எல்லாம் எப்படி போயிட்டுருந்தது, அதுக்கப்புறம் இதில் சூப்பரான கிராமத்து முறையில் வைக்கக்கூடிய கெண்டை மீன் குழம்பும் வறுவலும் இதில் நான் ஷேர், அப்புறம் சின்ன சின்ன கிச்சன் டிப்ஸும் வந்து நான் சொல்லியிருக்கிறேன். வீடியோ கொஞ்சம் லென்த்தியாக தான் வந்து இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும், பிடிக்கும்னு வந்து நினைக்கிறேன். கிறிஸ்மஸ் அன்றைக்கி லீவுங்கிறதுனால கொஞ்சம் லேட்டாக தான் வந்து எழுந்திரிச்சேன். ஒரு எட்டு மணி போல் எழுந்திரிச்சு ஃப்ரெஷ் ஆகிட்டு அன்றைக்கி காலையில் டிஃபன் வந்து எதுவும் வந்து பண்ணலை. முழு கோதுமையை வந்து வறுத்துட்டு அதை அரைச்சி அதில் தான் கஞ்சி வச்சுருந்தேன். இது கிறிஸ்மஸ்க்கு வந்த கேக் இது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் உடம்பு வந்து முடியலைங்கிறனால இந்த டே ஃபுல்லாகவே அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிம்பிளான சாப்பாடாக தான் வந்து செஞ்சு கொடுத்தேன். எங்களுக்கு மட்டும் வந்து மீன் குழம்பு வச்சு சாப்பிட்டோம். இந்த கஞ்சி வந்து பார்த்திங்கன்னா உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இதை நான் அடிக்கடி வச்சு சாப்பிடுவேன். முழு கோதுமை வாங்கிட்டு வந்து நம்ம அதை நல்லா வந்து அலசி நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்ததுக்கப்புறமா மிதமான தீயில நல்லா வந்து இது வாசனை வரவளுக்கு வந்து வறுத்துட்டு ஆற வச்சு மிக்ஸி ஜாரில் இந்த சம்பா ரவா கோதுமை இருக்கு இல்லைங்களா, அந்த அளவுக்கு கொஞ்சம் கொர கொரப்பாக பொடி பண்ணி எடுத்து வச்சுப்பேன். தேவைப்படும் போது பார்த்திங்கன்னா இதை அப்பப்போ கஞ்சி வச்சு குடிச்சிப்பேன். இதை நம்ம வந்து வெல்லம் சேர்த்து தேங்காய்லாம் சேர்த்து பாயசமாக கூட வந்து வச்சு சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் எங்களுக்கு வந்து உப்பு போட்ட கஞ்சினா வந்து ரொம்ப பிடிக்கும். சாதனா அப்பாவுக்கு மட்டும் வந்து கொஞ்சமாக வந்து கரைச்சி வச்சுருக்கிறேன். எனக்கும் சாதனா வெற்றிக்குட்டி மூணு பேர் வந்து பார்த்திங்கன்னா கரைச்சி குடிக்கிறதோட பவுலை கொஞ்சம் கெட்டியாக சுட சுட வச்சு சாப்பிட்றதுக்கு தான் ரொம்ப பிடிக்கும். அதனால் கரைக்காமல் கொஞ்சம் வச்சுருக்கிறேன். கேக்கு கொஞ்சம் இருக்குது, அது பசங்க வந்து சாப்பிட்டுப்பாங்க கஞ்சி சாப்பிட்டுட்டு. நம்ம கடையில் அந்த அதிக காசு கொடுத்து இந்த குருணை வாங்கி அதில் கஞ்சி வச்சு குடிக்கிறதோட நம்ம அதுக்கு பதிலாக இதுமாரி கோதுமை நம்ம ரேஷன்லேயே ஃப்ரீயாக தான் வந்து கிடைக்கிது. அதை வாங்கி இந்தமாரி நம்ம பவுட்ரு பண்ணி வச்சுட்டு கஞ்சி வச்சு குடிச்சிக்கலாம், ரொம்ப நல்லது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வெற்றிக்குட்டி வந்து கொஞ்சம் காலையிலே சீக்கிரம் எழுந்திரிச்சிட்டான். கையில் வந்து பார்த்திங்கன்னா ஏஞ்சதுமே எனக்கு வந்து வாட்ச் போட்டு கொடுங்க மெஹந்தியில் அப்படின்னு சொல்லி கேட்டேன். அவனுக்கு போட்டு விட்டுருந்தேன். இன்றைக்கி அவங்களுக்கும் வந்து லீவு, பசங்களுக்கும் இப்போ வந்து எக்ஸாம் முடிஞ்சு லீவ் விட்டுருக்குறாங்க. இந்த வெற்றிக்குட்டிக்கு வந்து எக்ஸாம் வந்து முடியல, முடியறதுக்கு முன்னாடியே லீவ் விட்டுருக்குறாங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா காலையிலே அவங்களோட ட்ரெஸ் வந்து நிறைய போடாத ட்ரெஸ்ஸில் வந்து இருக்குது, அதை தான் வந்து கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு ஆஃபீஸ்க்கு யூனிஃபார்முங்கிறதுனால நிறைய ட்ரெஸ் மேக்ஸிமம் எடுக்கிறதும் கிடையாது, எடுத்த ட்ரெஸ்ஸும் போடுறதும் கிடையாது, போடாமலே வந்து சின்னதாக வந்து போயிடுச்சு. அதனால் அது ரொம்ப நாளாக வந்து அதை கொடுக்கணும் கொடுக்கணுன்ட்டு நினச்சிக்கிட்டே இருப்பாங்க. அப்புறம் வேறு எதுனாவது ஒரு வேலையில் அது மறந்து போயிடுது. இன்றைக்கி காலையிலே வந்து தே அதாவது பார்த்திங்கன்னா போடாதது சின்னதாக இருக்கிறதெல்லாம் எடுத்து வச்சுட்டு இருந்தாங்க வெளியில் கொடுக்கறதுக்காக. பெரும்பாலும் அவங்களுக்கு வந்து ட்ரெஸ் எடுக்கிறது வந்து பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு வந்து கிடையாது. அவங்க எடுக்கவும் மாட்டாங்க, விருப்பமும் பட மாட்டாங்க. யூனிஃபார்முங்கிறதுனாலே ட்ரெஸ் எடுத்தாலும் யூஸ் இல்லை அப்படிங்கிறதுனாலே எடுக்கிறது கிடையாது. வருஷத்தில் இந்த தீபாவளி டைமில் வந்து எடுக்கிறது. மற்றபடி இடையில வந்து பார்த்திங்கன்னா இந்த டிஷர்ட் மட்டும் வந்து எடுப்பாங்க ஜிம்முக்கு போகிறதுக்காக.
காலையிலே வந்து பார்த்திங்கன்னா கஞ்சி குடிச்சிட்டு கொஞ்சம் கோயிலுக்கெலாம் போயிட்டு வெளியில் போயிட்டு வர வேலை இருக்குது. அதனால தான் சரி இதை எடுத்து கொண்டு போய் கொடுத்துட்டு வரலாமேன்ட்டு அவங்க அதை எடுத்து வச்சிட்டு இருந்தாங்க. அவங்க எடுத்து வச்சது போக மீதி இருக்கிறதெல்லாம் எடுத்து ஷெல்ஃபில் அடுக்கி வச்சுட்டேன். அவ்வளோதான் ஷெல்ஃபில் இருக்கிறது தான் அவங்களுடைய ட்ரெஸ்ஸு, மொத்த ட்ரெஸ்ஸுமே அவ்வளோதான். சாதனா அப்போ தான் வந்து எழுந்துருச்சு. எழுந்ததுமே அவள் வந்து ப்ரெஷ் பண்ணிவிட்டு கஞ்சி தான் வந்து சாப்பிட்டுட்ருக்கிறான். நைட்டு தூக்கம் வரலன்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா ட்ராயிங் தான் வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். அப்படியே நெயில் பாலிஷ் வச்சுருந்தா பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. அதை தான் சும்மா அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். பசங்க ரெண்டு பேரும் லீவில் வீட்டில் தான் இருக்கிறாங்க. உண்மையிலே ரெண்டு பேரும் வந்து ரொம்ப சேட்டை பண்ணுறாங்க. சமாளிக்கிறது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. இருந்தாலும் வந்து ரெண்டு பேருமே ரொம்ப போர் அடிக்குது, எப்போ ஸ்கூல் ஓப்பன் பண்ணுவாங்கன்னு சொல்லி கேட்டுக்கிட்டே தான் இருக்கிறாங்க. டியூஷன் வந்து டெய்லியும் டியூஷன் போயிட்டுருக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் சாதனாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாக வந்து டைம் பாஸே ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு இந்தமாரி எதனா ட்ராயிங் பண்ணுறது, மெஹந்தி போடுறதுன்ட்டு அதுமாரி எதனாவது ஒன்று பண்ணிக்கிட்டே தான் வந்து இருக்கிறேன். மேக்ஸிமம் ரெண்டு பேருமே பகலில் தூங்குறது கிடையாது. என்னையும் தூங்கவும் விட மாட்டேங்கிறாங்க. ஏதாவது சண்டை போட்டுட்டு சத்தம் போட்டுக்கிட்டே தான் வந்து இருப்பாங்க. நான் அப்படியே பசங்களை பார்த்துட்டு அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு டெய்லி பொழுது போயிட்டுருக்குது. ஏதோ சாதனா வந்து இது பிளாக் பென்னால் தான் வந்து பண்ணியிருந்தா ரொம்ப அழகாக இருந்தது பார்க்கவே. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ காமிக்கிறேன்ல, இதுதான் வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. உங்களுக்கு எது பிடிச்சிருக்குங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இது கொஞ்ச நேரம் அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா வந்து கிளம்பி வெளியில் தான் கோயிலுக்கெலாம் போயிட்டு மார்க்கெட் போயிட்டு காயெல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு வரத்துக்கே ஒரு பத்து மணிக்கு பத்தரை கிட்டே வந்து ஆயிடுச்சு. வந்ததுமே கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா தான் வந்து நான் வீடியோ எடுக்கவே வந்து ஸ்டார்ட் பண்ணினேன். இந்த வாட்டி பெருசாக காய்கறிகள் வந்து ரொம்ப வாங்கலை, சும்மா ஒன்று ரெண்டு காய் மட்டும் தான் வாங்கியிருந்தேன். மற்றபடி இந்த வெங்காயம், தக்காளி, அதுக்கப்புறம் வந்து முட்டை இதெல்லாம் தான் வந்து வாங்கியிருந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி எங்களுக்கு மட்டும் வந்து நான் மீன் வாங்கிட்டு வந்திருந்தேன். மீன் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆன மாதிரி இருந்தது. அதனால் வந்து மீன் வாங்கிட்டு வந்திருந்தேன். அவங்களுக்கு வந்து இன்றைக்கி தயிரோடு விட்டுட போகிறேன். தயிர் முட்டை தான். எங்களுக்கு மட்டும் வந்து மீன் குழம்பு மீன் வறுவல் வச்சிட போகிறேன். அதுக்கு மாங்காய் போட்டு வச்சு சாப்பிடணும்னு ஆசை இருந்ததுனால மாங்காய் ஒன்று, அதுக்கப்புறம் பசங்களுக்கு பழம், அந்த வாழைப்பழம், கொய்யா அதை தான் வாங்கிட்டு வந்திருந்தேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா சமையல் வேலையை பார்த்துக்கிட்டே தான் வாங்கிட்டு வந்த அந்த காய்கறிகள் எல்லாமே கொஞ்சம் க்ளீன் பண்ணி எடுத்து வைக்கணும். எண்ணெய் பார்த்திங்கன்னா நேத்தியோட காலி ஆகிடுச்சு. ரேஷனில் வாங்கிட்டு வந்த எண்ணெய் என்ன இது லைட்டாக பிரித்து அப்படியே டேரெக்டாக தான் யூஸ் பண்ணினேன். ஃப்ரீ டைமில் வந்து அதெல்லாம் வந்து நான் அந்த அதோட பித்தத்தை எடுக்கிறதுக்காக இந்த புளியும் இஞ்சியும் தட்டி போட்டு காய்ச்சி ஆற வச்சு எடுத்து பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வைப்பேன். இந்த வாட்டி அது பண்ணலை. அது ஃபஸ்ட்டு வந்து எண்ணெயை வந்து வாணலில் ஊற்றி வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் வந்து மற்ற வேலையை வந்து நான் செய்ய ஸ்டார்ட் பண்ணினேன். இன்னொரு அடுப்பில் பாலும் ஊற்றி வச்சுருக்கிறேன். வழக்கம் போல் தாங்க ஒரு காஃபி குடித்தா தான் என்னோடய வேலையை வந்து கொஞ்சம் சுறுசுறுப்பாக வந்து நான் வந்து செய்வேன். வெற்றிக்குட்டியை வந்து காஃபி கேட்டேன். ரெண்டு பேருக்கும் தான் ஃபஸ்ட்டு வந்து வச்சுருக்கிறேன். காஃபி குடிச்சிட்டு சிங்கில் ஒன்று ரெண்டு பாத்திரம் கிடக்குது. அதை விளக்குனா தான் நம்ம வந்து மீனை வந்து வாஷ் பண்ண முடியும். அதை விளக்கி வச்சுட்டு தான் அதுக்கப்புறம் அந்த வேலையை வந்து பண்ணணும். ஒரு பதினொன்றரை மணிக்காக தான் திருப்பி என்னோடய வேலையை வந்து நான் ஸ்டார்ட் பண்ணினேன்.
எனக்கு வந்து பார்த்திங்கன்னா மீன் குழம்பு வச்சு சாப்பிட்ணுன்னு ரொம்ப ஆசையாக இருந்ததுங்க. மீன் எடுத்து ரொம்ப நாள் வந்து ஆயிடுச்சு. அதுவும் எங்கள் ஊர் சைடு கிடைக்கிற இந்த கெண்டை மீன், அதாவது குளத்து மீனுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதுதான் எங்களுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். கெண்டை மீன் தான் இன்றைக்கி வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். அதுவும் மாங்காய் போட்டு மண் சட்டியில் குழம்பு வச்சு சாப்பிட்ணுன்ட்டு ரொம்ப ஆசையாக இருக்குது. அது இப்போ ரீசெண்டாக இப்போ கருப்பு கலர் அந்த மண் சட்டி வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன் இல்லைங்களா, அதில் தான் இன்றைக்கி வந்து ஃபஸ்ட் டைம் வந்து அதில் அந்த சட்டியில் புது சட்டியில் முத முதல்ல மீன் குழம்பு எனக்கு பிடிச்ச மாதிரி வச்சு சாப்பிடணுன்னு வந்து ரொம்ப ஆசைப்பட்டுட்டு இருந்தேன். இன்றைக்கி தான் அதை வந்து நான் பண்ணுறேன். கெண்டை மீன் எந்த மீன் எங்கே வாங்குறதா இருந்தாலும் இங்கே வந்து கூறு கணக்கு தான், கிலோ கணக்கு கிடையாது. ரெண்டு கெண்டை மீன் மீடியம் சைஸ் தான் இருக்கும். எப்படியாவது ஒரு ஒன்றரை கிலோ கிட்ட வந்து வரும் தான் நினைக்கிறேன். இரநூறுபா அந்த மீன். ஊர் சைடு வந்து இந்த மீன் கொஞ்சம் ரேட் அதிகமாக தான் வந்து இருக்கும். இங்கே கொஞ்சம் ரேட் கம்மியாக இருந்த மாதிரி இருந்தது எனக்கு. கட் பண்ணியே வாங்கிட்டு வந்துட்டேன். இங்கே வந்து சும்மா க்ளீன் பண்ணுறது மட்டும்தான். உள்ளே இருக்கிற அந்த இதை கசடெல்லாம் எடுத்துகிட்டு கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள் உப்பு போட்டு நம்ம அதை நல்லா க்ளீன் பண்ணிட்டோம்னா அந்த கவுச்சி ஸ்மெல் வந்து ரொம்ப இல்லாமல் வந்து இருக்கும். இதில் இன்னொரு டிப் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சாப்பாட்டுக்கு வந்து அரிசி கலரும் இல்லைங்களா, அந்த அரிசி களையிற தண்ணிலேயே நம்ம வாஷ் பண்ணோம்னா அந்த கவுச்சி ஸ்மெல் வந்து ரொம்ப இல்லாமல் வந்து இருக்கும். மீன் க்ளீன் பண்ணதுக்கப்புறமா அடுப்பில் ஒலையை வச்சு விட்டுட்டு குழம்புக்கு வந்து புளியும் கரைச்சி வச்சுருந்தேன். அந்த புளி கரைக்கிற அந்த சக்கரைக்கு பார்த்திங்கன்னா தனியாக எடுத்து வச்சுருக்கிறேன். அது எதுக்குங்கிறத நான் இடையில வந்து சொல்லியிருக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா புளி கரைசையில் வந்து மிளகாய்த்தூள், மஞ்சள்தூள், கலருக்காக காஷ்மீரி மிளகாய்த்தூள், தேவையான அளவுக்கு வந்து உப்பு, ரெண்டு தக்காளி அதில் வந்து பழுத்த தக்காளியை சேர்த்து அதை நல்லா கையாலேயே நல்லா பிசைஞ்சு விட்டுக்க போகிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் ஊர் சைடில் வைக்கிற மாதிரி தான் நான் இன்றைக்கி வந்து பண்ணுறேன். இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா நம்ம இன்றைக்கி வந்து நான் தேங்காய் சேர்க்க போகிறது கிடையாது. வேணும்னா தேங்காய் கூட வந்து சோம்பும் ஒரு பாதி தக்காளி பாதி வெங்காயம் ரெண்டு மூணு பூண்டு பல் சேர்த்து அரைச்சிட்டு அந்த விழுதை கூட சேர்த்து வைக்கலாம், இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் நான் இன்றைக்கி தேங்காய் சேர்க்காம தான் மீன் குழம்பு வந்து பண்ணுறேன். குழம்புக்கு தேவையான பீஸ் எல்லாம் அதில் எடுத்து போட்டுட்டு தனியாக வறுவலுக்கும் எடுத்து வச்சுருந்தேன். இதில் சேம் அதே தான், மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், காஷ்மீரி மிளகாய்த்தூள், கொஞ்சமாக கரம் மசாலா, இஞ்சி பூண்டு விழுது, தேவையான அளவுக்கு வந்து உப்பு சேர்த்து இதை வந்து பெசரி வச்சுட்டு போகிறேன். எப்போதுமே மீன் வறுவல் ஃபஸ்ட்டே பெசரி வச்சு ஊற வச்சிட்டோம்னா அதை மசாலா எல்லாமே அதில் நல்லா இறங்கும். நான் எப்போதும் கடைசியாக தான் வந்து மீன் வறுக்குவேன். குழம்பு சாப்பாடெல்லாம் ரெடி ஆகிற வரைக்கும் அது ஊறினா வந்து போதும். அதை ரெடி பண்ணி வச்சுட்டு மீன் குழம்புக்கு தான் இந்த வெங்காயம் பூண்டு தான் வந்து தோல் உரிச்சிட்டு இருந்தேன். சின்ன வெங்காயம் இன்றைக்கி வாங்கிட்டு வந்ததுனால சின்ன வெங்காயம் போட்டு தான் வந்து நான் மீன் குழம்பு வந்து பண்ணுறேன். வெங்காயம் பூண்டு வந்து பாதி வந்து வதக்கிறதுக்கும் பாதி வந்து தட்டி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து தான் வதக்க போகிறோம். இருந்தாலும் மு முழுசாக போட்டு வச்சோம்னா ச வெற்றிக்குட்டி வந்து அந்த வெங்காயம் பூண்டு எடுத்து சாப்பிடுவாங்கறனால பாதி தட்டிக்கிட்டால் மீதி பாதி அப்படியே வதக்கிறதுக்கு எடுத்து வச்சுருக்கிறேன். எண்ணெய் காய்ச்சினது வந்து ஆறி இருந்தது, அதை பாட்டிலையும் வந்து ஊற்றி வச்சாச்சு. சாதனா அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா அந்த சாதம் வடிக்கிறதுக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா அந்த கொதி தண்ணி இல்லைங்களா, அதை குடிப்பாங்க. இன்றைக்கி கொஞ்சம் அவங்களுக்கு வயிறு சரியில்லைங்கிறனால சரி அந்த தண்ணி கொஞ்சம் எடுத்து கொடு அப்படின்னாங்க. சாதம் வடிக்கிறதுக்கு முன்னாடியே அந்த அந்த தண்ணியை வந்து எடுத்து அதில் கொஞ்சம் உப்பு கலந்து அவங்களுக்கு கொடுத்துட்டு அதுக்கப்புறமா தான் வந்து சாப்பாடு வடித்து விட்டுட்டு மீன் குழம்பு வந்து தாளித்து விட போகிறேன்.
புது மண் சட்டியில் முத முதல்ல மீன் குழம்பு தான் வச்சு சாப்பிட்ணுன்னு சொல்லிட்டு ரொம்ப நாள் ஆசை எனக்கு. அதனால தான் வாங்கிட்டு வந்து இவ்வளோ நாள் அதை நான் யூஸ் பண்ணாமலே வச்சுருந்தேன். இன்றைக்கி என்னுடைய ஆசை தான் நிறைவேற போகுது. அப்புறம் ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க, நான் ஏதோ ஒரு விலாகில் வந்து தா அந்த கூட்டு தாளிக்கும் போது வடகம்னு வந்து சொல்லியிருந்தேன். வடகம்னா என்னன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க.
இது வந்து பார்த்திங்கன்னா வடகம் வந்து பார்த்திங்கன்னா வருஷத்துக்கு ஒரு வருஷத்துக்கு தேவையானது வந்து அந்த சம்மர் சீசனில் வந்து செய்கிறது. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட பொருட்கள், மளிகை பொருட்கள், இந்த கடுகு, ஜீரகம், வெந்தயம், சோம்பு, அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம், பூண்டு, விளக்கெண்ணெய் இதெல்லாம் வந்து சேர்த்து பண்ணுறது தான் வடகம்னு சொல்லிட்டு. இது ப்ராசஸ் ஆல்ரெடி ஒரு வீடியோ நான் போட்டிருக்கிறேன். நான் செக் பண்ணி பார்க்குறேன். அது கிடச்சதுன்னா கண்டிப்பாக நான் உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் நான் வந்து வைக்கிறேன். இந்த வடகம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வாசனையாக வந்து இருக்கும், உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது. அந்த வடகத்தை மட்டுமே வச்சு தேங்காய், உளுத்தம்பருப்பு வச்சு துவையல் அரைச்சி சாப்பிடலாம், செம்மையாக இருக்கும். அதே போல் வெறும் வடகமும் துவரம் பருப்பும் வறுத்து போட்டு பூண்டு நிறைய உரிச்சு போட்டு புளிக்குழம்பு வச்சு சாப்பிடும்போது இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் அதோட ரெசிபி வந்து ஆல்ரெடி ஷேர் பண்ணியிருக்கிறேன். வேணும்னா நான் கண்டிப்பாக செய்யும் போது நான் அதை நான் ஷேர் பண்ணுறேன். வடகத்தை பற்றி சொல்லும் போதே வீடியோ தாண்டி வந்துருச்சு, அதனால் நான் சொல்லிடுறேன். மீன் குழம்புக்கு எண்ணெய் சேர்த்து எண்ணெய் சூடானதுமே வடகமும் கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்து பொரிஞ்சதுக்கப்புறமா தட்டி வச்சுருக்கிற அந்த பூண்டு பல் வெங்காயம் போட்டு நல்லா பொன்னிறமாக வதங்கினதுக்கப்புறமா நம்ம மீன் குழம்பு கூட்டி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை ஊற்றிட்டு அதுக்கப்புறமா ஒரு அஞ்சாறு பச்சை மிளகா, மீன் குழம்புனாலே பச்சை மிளகா வந்து போட்டு செஞ்சு பாருங்கள். அதோட டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும், எனக்கு ரொம்ப பிடிக்கும். பச்சை மிளகா சேர்த்துருக்குறேன். சமைச்சிட்ருக்கிற கேப்பில் வந்து பார்த்திங்கன்னா வாங்கிட்டு வந்த காய்கறிகள் எல்லாத்தையும் வந்து தண்ணியில் அலசிட்டு துணியில் போட்டு விட்டுட போகிறேன். கைடவே சேர சேரவும் ஒன்று ரெண்டு பாத்திரம் வந்து விளக்கிட்டு தான் இருந்தேன். பச்சை மிளகாலாம் எப்போதும் காம்போடு வைக்கிறதோட காம்பை கிள்ளிட்டு நீங்கள் வந்து நல்லா தண்ணியில் அலசிட்டு தண்ணியை உலர விட்டு எடுத்து வச்சு பாருங்கள். ரொம்ப நாளைக்கு அது அப்படியே வந்து இருக்கும், சீக்கிரம் பழுத்து போகாது. இந்த மல்லித்தழையோட அந்த தண்டு இருக்குது பார்த்திங்களா, கொஞ்சம் பெரிய பெரிய தண்டாக இருந்தது இன்றைக்கி. அந்த தண்டு வந்து ரசத்துக்கு நம்ம மிளகு ஜீரகம் வந்து நம்ம உடைக்கும் போது அது கூடவே இதுவும் சேர்த்து கொஞ்சம் மிக்ஸி ஜாரில் பல்ஸ் மோடில் எடுத்து போட்டு நீங்கள் ரசம் வச்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அதை ஒரு நாளைக்கு ரசம் வைக்கலான்னு சொல்லிவிட்டு அந்த தண்டை எடுத்து வச்சுருக்கிறேன். பார்த்திங்கன்னா குழம்பு வந்து சின்ன அடுப்பில் மாற்றி வச்சுட்டு கையோட மீன் வறுவலும் வந்து பண்ணிட போகிறேன். குழம்பு ஆல்மோஸ்ட் பாதி வந்து கொதி வந்துருச்சு. நம்ம அந்தாண்ட தூக்கி வச்சுட்டு அது குழம்பு ரெடி ஆகிறதுக்குள்ளே மீன் வறுவலும் வறுத்து வறுத்துட போகிறேன். மீன் வறுத்துக்கிட்டே வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்த அந்த பித்தளை தவளை இருக்கு இல்லைங்களா, அதையும் வந்து விளக்கி வச்சிட போகிறேன். மீன் வறுவல் வந்து இப்போ சாப்பிட்றதுக்கு மட்டும் தான் வறுக்கிறேன், மீதி வந்து அப்புறமா வறுத்துக்கலான்ட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிட போகிறேன். இப்போ மீன் குழம்புக்கு வந்து புளி கரைக்கும் போது கொஞ்சோண்டு அந்த கடைசியில் அந்த சக்கரை இருக்குது பார்த்திங்களா, அது தனியாக எடுத்து வச்சுருந்தேன். அது எதுக்காகன்னு வந்து பார்த்திங்கன்னா இந்தமாரி பித்தளை பாத்திரம், அதுக்கப்புறம் வந்து செம்பு பாத்திரம்லாம் விளக்குறதுக்கு யூஸ் ஆகும். எப்போதுமே நான் புளிக்குழம்பு வைக்கும் போதும் சரி, சாம்பாருக்கு புளி கரைச்சாலும் இல்லை புளி சாப்பாடு செய்யும் போது, அதை புளி சாதம் செய்யும் போது அந்த புளி சக்கையெல்லாம் நான் எப்போதுமே தனியாக ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு வருவேன். அது இதுமாரி வந்து பித்தளை பாத்திரங்கள் விளக்குறதுக்கு வந்து யூஸ் பண்ணிப்பேன். பார்த்திங்கன்னா அது கூட கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துட்டு இந்த செம்பு பாத்திரங்கள்லாம் விளக்கி பாருங்கள். நம்ம ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி அழுத்தி விளக்கணும்னு கூட அவசியம் இல்லை, லைட்டாக தேய்ச்சாலே போதும், நல்லா பளிச்சுன்னு ஆகிடும். கல்யாணம் ஆனதுலேருந்து இது வரைக்குமே நான் வந்து குடிக்கிறதுக்குன்னு நான் தனியாக குடத்துல தண்ணி வச்சு நான் யூஸ் பண்ணதே கிடையாது. இது வரைக்கும் can water தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கனால அப்படியே டேரெக்டாக கேன்லேயே யூஸ் பண்ணிகிட்ருந்தோம். அதுக்கப்புறம் இப்போ ஆர்ஓ போட்டதுனால ஆர்ஓலேயே டேரெக்டாக தண்ணி மோ எடுத்துக்கிறதுனால நான் இது வரைக்கும் குடம் வாங்கினதில்லை. குடம் வாங்கினாலும் அது மழை காலத்தில் யூஸ் ஆகிற மாரி நான் பாத்ரூம் யூஸுக்கு அது மாரி யூஸுக்கு தான் நான் அந்த குடம் வச்சுருந்தேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஊருக்கு போயிருந்தப்போ இந்த தவளை வந்து எடுத்துகிட்டு வந்துட்டு, இல்லை சரி தண்ணி ஊற்றி குடிச்சு பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு வேஸ்ட்டாக தானே இருக்குது அப்படின்ட்டு இது தலை வரிசை, தலை பொங்கல் வரிசைக்கு வந்து இது ரெண்டு தவளையாக வந்து வைப்பாங்க. அதில் ஒன்று மட்டும் இப்போ எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். கொஞ்சம் பெரிய தவளையாக வச்சுட்டாங்க. சின்னதாக வச்சுருந்தா கூட நம்ம வருஷம் வருஷம் பொங்கலுக்கு அதிலே வந்து நம்ம பொங்கல் வந்து செஞ்சு சாப்பிட்லாம். பெருசாக வச்சதுனால இது பெருசாக நான் யூஸ் பண்ணாமலே வச்சுட்டேன். நான் இவ்வளோ நாளைக்கு யூஸ் பண்ணாமல் இருந்ததுனால அப்படி இருந்ததானே என்னன்னு தெரியல. ஒரு மாதிரி அடிப்பக்கம்லாம் வந்து ஒரு மாதிரி ரொம்ப கருப்பான மாதிரி ஆயிடுச்சு. இது வந்து இந்த புளி உப்பு போட்டு தேய்க்க தேய்க்க சீக்கிரம் அது நல்லா பளிச்சுன்னு வந்துடும். அது இல்லாமல் பீத்தாம்பரி பவுடரும் போட்டும் தேய்ப்பேன். இப்போ மீன் குழம்பு வைக்கும் போது அந்த புளி சக்கை இருந்ததுனால இன்றைக்கி நான் உப்பு போட்டு அதை தேய்ச்சி வச்சுருக்கிறேன். அந்த தவளை வந்து உள்ளே ஈயம் பூசினது தான். அதில் தண்ணி வந்து ஊற்றி நம்ம ஸ்டோர் பண்ணி குடிக்கும் போது ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது. எவ்வளோ நாளாக எடுத்துகிட்டு வரணும் வரணும்னு பார்ப்பேன். ஆனால் ஏதோ ஒரு ஞாபகத்தில் மறந்து போயிடுவேன், எடுத்துகிட்டு வர்றதில்லை. இந்த வாட்டி கண்டிப்பாக எடுத்துகிட்டு வந்தே ஆகணுன்ட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இன்னொரு தவளை வந்து ஊரில் பீரோவில் தான் வச்சுருக்கிறேன். பார்த்திங்கன்னா மீன் வறுவலும் ஆல்மோஸ்ட் வந்து ரெடி ஆகிடுச்சு. மீன் குழம்பு வந்து ஓரளவு அந்த மசாலோட பச்சை வாடெல்லாம் போய் லைட்டாக சுண்டி வந்திருக்கு. இப்போ இதில் வந்து மீனையும் கடைசி அது கூடவே மாங்காவும் சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் மீடியம் டு லோ ஃப்ளேம்லேயே வச்சு கொதிக்க வச்சிட்டோம்னா மீன் குழம்பு வந்து ரெடி ஆகிடும். எனக்கு பிடிச்ச மாரி கெண்டை மீன் குழம்பு மாங்காய் வச்சு அதுவும் மண் சட்டியில் வச்சு இன்றைக்கி வச்சுருக்கிறேன். உண்மையிலே இன்றைக்கி அந்த குழம்பு வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது, டேஸ்ட்டாக இருந்தது. அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தயிர் சாதமும் முட்டை மட்டும் தான் வேக வச்சுருக்கிறேன். அவங்களுக்கு கொஞ்சம் உடம்பு முடியலங்கிறனால எங்கள் நாங்கள் மட்டும் கொஞ்சம் நல்லா சாப்பிட்டோம். மீன் குழம்பு மட்டும் இன்னும் இந்த ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சிச்சுன்னா ஆஃப் பண்ணியதுக்கப்புறம் சாப்பிட வேண்டியதான். பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் நான் சமைக்கும் போது என்னோடய kitchen counter top gas stove எல்லாமே இப்படி தாங்க இருக்கும். ஓரளவு க்ளீன் பண்ணிகிட்டே இருக்கனால சமைக்கும் போது என்னோடய கிச்சன் பார்க்க நீட்டாக அழகாக தான் வந்து இருக்கும். எனக்கு அதை அப்படியே செஞ்சு பழக்கமாயிடுச்சுனால நான் ரெகுலராக அப்படி தான் வந்து பண்ணுவேன். நீங்களும் இதுமாரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கும் வந்து கிச்சனில் சமைக்கிறதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும், பார்க்கவும் வந்து அழகாக இருக்கும். கிறிஸ்மஸ் அன்றைக்கி பெரும் பெரும்பாலும் எல்லார் வீட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா அதுமாரி லீவ் நாள்னாலே நான்வெஜ் எடுத்து சமைப்பாங்க. அதுவும் கிறிஸ்மஸ்ஸு அப்புறம் ரம்ஜான் அன்றைக்கெலாம் வந்து நான்வெஜ் எடுத்து சமைப்பாங்க. நானும் அதுமாரி செய்வேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் மீன் குழம்பு தான் வச்சு சாப்பிடணுன்னு ஆசையாக இருந்தது. பெரும்பாலும் பிரியாணி அதுமாரி தான் வந்து பண்ணுவாங்க. நான் இன்றைக்கி மீன் குழம்பு தான் வச்சு சாப்பிட்டேன். மீன் வறுவல் சாதனம் சாப்பிட்டுட்ருக்கா, பொறுமையாக சாதம் சாப்பிட்டுக்கிறேன்ட்டா. வெற்றிக்குட்டி வந்து பார்த்திங்கன்னா அவனுக்கு தயிர் சாதம்னா ரொம்ப பிடிக்கும். அவங்க அப்பா கூடவே வந்து தயிர் சாதம் வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தான். இதுக்கப்புறமா அவன் நைட்டு தான் வந்து மீன் குழம்பு சாதம் சாப்பிடுவான். மேக்ஸிமம் வந்து மீன் குழம்புக்கு வந்து தயிர் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. நாங்கள் சாதனாவும் நானும் வந்து மீன் குழம்பு மட்டும் தான் போட்டு சாப்பிட்டுக்கிட்டோம். அவங்க ரெண்டு பேர் மட்டும் தான் தயிர் சாதம். எனக்கு பிடிச்ச மாதிரி அதுவும் வாழை இலையில வந்து மீன் குழம்பு வச்சு சாப்பிட்டது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டு வேறு லெவலில் இருந்தது. சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா மற்ற காய்கறிகள் எல்லாமே வந்து அலசி தண்ணி எல்லாம் உலர விட்டுட்டு இன்னும் அந்த சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் மட்டும் க்ளீன் பண்ணுற வேலை இருந்தது. சாப்பிட்டது மேக்ஸிமம் படுக்க மாட்டேங்கிறனால அது வெளியில் எடுத்துகிட்டு வந்து அதை க்ளீன் பண்ணி அது ட்ரேயில் வச்சு விட்டுட்டு வறண்டா வந்து பெருக்கி தள்ளிட்டேன். அதுக்கப்புறம் ஒன்றும் பெருசாக ஒன்றும் வேலைகள் ஒன்றும் இல்லை. கொஞ்ச நேரம் நல்லா ரெஸ்ட்டு தான் எடுத்தேன். டிவி பார்த்துட்டு பசங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் வந்து தூங்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து நான் வீடியோ எடுக்கலை ரொம்ப.
சாதனாக்குட்டி வந்து பார்த்திங்கன்னா அவள் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து வந்து ஸ்கூலில் இப்போ எக்ஸாம் முடிஞ்சிருந்தது, மேக்ஸ் டெஸ்ட்டு. அது வந்து டியூஷன் மேம் வந்து வீட்லேயே ஒரு தடவை கொஸ்டின் பேப்பரை பார்த்து எழுதிட்டு வர சொல்லியிருந்தாங்க. அதை எழுதிட்டு இருந்தா. அதுக்கப்புறமா ஈவினிங் மேலே தான் வந்து பார்த்திங்கன்னா சாதனா வந்து மெஹந்தி போட்டுட்டு இருந்தா கையில். ரொம்ப அழகாக இருந்தது. அதை தான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். நான் சொன்ன பார்த்திங்கன்னா அவளுக்கு சொன்ன மாதிரி டைமே போகலை, ரொம்ப போர் அடிக்குதுன்னு சொல்லிட்டு ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டே தான் வந்து இருப்பான். வெற்றிக்குட்டி அவங்களும் வந்து கடைக்கு போயிட்டு வந்திருந்தாங்க. இப்போ மீஷோ மீஷோவில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்க்ரீன் ஒன்று ஆர்டர் பண்ணியிருந்தேன் இல்லைங்களா, அதுக்கு வந்து ஸ்ப்ரிங் வந்து வாங்காமலே இவ்வளோ நாள் இருந்தது. அது வாங்கிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு ரெண்டு டியூப்லைட் வந்து போட வேண்டியது இருந்தது. அதெல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அவங்க சொன்ன மாதிரி அவங்களுக்கு வந்து உடம்பு முடியலன்னு சொல்லியிருந்தாங்க இல்லைங்களா. நைட் அவங்களுக்கு வந்து எதுவும் சாப்பாடு வேணாம், எனக்கு ப்ரெட்டு பால் மட்டும் போதுன்ட்டாங்க. எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மீன் குழம்பு சாப்பாடெல்லாம் வந்து இருக்குது, அதையே வந்து சாப்பிட்டுப்போம். மதியமே வந்து பார்த்திங்கன்னா நான் மாவு இட்லி மாவுலாம் எல்லாம் காலி ஆகிடுச்சு. தோசைக்கு ஊற வச்சுருந்தேன். கம்பு, கேழ்வரகு, இட்லி அரிசி, உளுந்து எல்லாமே ஒன்றா ஊற வச்சுருக்கிறேன். நம்ம வந்து சாப்பிட்டதுக்கப்புறமா இந்த மாவை அரைச்சிட்டு கிச்சனை க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம படுக்க வேண்டியதுதான். பார்த்திங்கன்னா அந்த தோசைக்கு அளவு வந்து சொல்லிடுறேன். ரெண்டு கிளாஸ் வந்து இட்லி அரிசி எடுத்துருக்கிறேன். ஒரு கிளாஸ் ராகியும் ஒரு கிளாஸ் கம்பு, நாலு கிளாஸ் மொத்தம் வருது இல்லைங்களா. அதில் வந்து பாதி கிளாஸ்க்கு கொஞ்சம் கூட வந்து உளுந்து எடுத்துருக்கிறோம். ஒரு ஸ்பூன் வெந்தயம் மாவில் தான். இது எல்லாமே ஒன்றா ஊற வச்சு, கம்மியாக ஊற வச்சுருக்கனால நான் மிக்ஸி ஜார்லேயே எப்போதும் போல் இட்லிக்கு மாவு அரைக்கிற மாதிரி அரைச்சி அதை புளிக்க வச்சு அடுத்த நாள் தோசை சுட்டுக்க வேண்டியதான். உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான தோசை அது. கம்பு கேழ்வரகுலாம் சேர்த்துருக்கிறதுனால ரொம்ப நல்லாயிருக்கும். வெற்றிக்குட்டி பார்த்திங்கன்னா தண்ணி சாதத்துக்கு மீன் குழம்பு ஊற்றி சாப்பிட்டுட்ருக்கேன். அவன் அது சாப்பிட்டதுக்கப்புறமா தான் மீனுக்கு முள் எடுத்து கொடுத்தோம்னா வறுவல் மீன் வந்து சாப்பிட்டுப்பான். நானும் சாதனா வந்து இருக்கிற சாதத்தை வந்து சாப்பிட்டுக்கிட்டோம். அவங்களுக்கு பாலாற்றி கொடுத்துட்டு மற்ற கிச்சன் வேலைகள் எல்லாமே கம்ப்ளீட்டாக வந்து முடிச்சிட்டேன். அந்த தவளையிலையும் தண்ணி ஊற்றி வச்சுருக்கிறேன். ஃபஸ்ட் டைம் வந்து அந்த தவளையில் தண்ணி ஊற்றி இப்போ தான் வந்து நாங்கள் அதை யூஸ் பண்ண போகிறோம். எப்போதும் நைட்லேயும் இதேமாரி தாங்க கிச்சனை க்ளீன் பண்ணிவிட்டு அடுத்த நாள் சமையலுக்கு தேவையானதெல்லாம் எடுத்து வச்சுட்டு படுத்தா தான் காலையில் ஏஞ்சி கொஞ்சம் டென்ஷன் இல்லாமல் என்னோடய வேலை செய்ய முடியும். சாதம் கொஞ்சம் மீந்திருக்குது, தண்ணி ஊற்றி வச்சுருக்கிறேன். காலையில் பழைய சாப்பாடு நான் அதில் வெற்றி குட்டி வெற்றி குட்டிக்கு பழைய சாப்பாடுனா ரொம்ப பிடிக்கும், அவன் சாப்பிட்டுப்பான். மீன் குழம்பு வேறு இருக்குது. இன்றைக்கி மீன் குழம்பு வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. இது தேங்காய் எல்லாம் ஊற்றி வச்சுருந்தோம்னா இன்னும் நல்லா இருந்திருக்கும், இன்னும் கொஞ்சம் கூடவும் வந்திருக்கும். நல்லா இருந்ததுனால குழம்பு கொஞ்சம் கம்மியாக தான் வந்து மீந்திருக்குது. நாளைக்கு வச்சு சாப்பிட்டுப்போம். அப்புறம் வந்து பட்டாணி வந்து ஊற வச்சுருக்கிறேன். நாளைக்கு வந்து குருமா குழம்பு மாரி தான் வைக்கலான்ட்டு இருக்கிறேன். அதனால் பட்டாணி கொஞ்சம் ஊற வச்சுருக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா சிங்கில் வந்து தண்ணி ஊற்றுறதுக்காக எப்போதுமே நைட்டில் படுக்கிறதுக்கு முன்னாடி எல்லா வேலையும் முடிச்சுட்டு சிங்கில் கொஞ்சம் சுடு தண்ணி ஊற்றி விட்டுடுவேன். அதுமாதிரி பண்ணும்போது இந்த கரப்பாம்பூச்சி தொல்லைகள் இருக்காது, சிங்க்லேருந்து எந்த ஒரு பேட் ஸ்மெல்லும் வந்து வராது. கண்டிப்பாக நான்வெஜ் செய்கிற அன்றைக்கி கண்டிப்பாக சிங்கில் சுடு தண்ணி வந்து ஊற்றி விட்டுடுவேன். இதோட இந்த கம்ஃபர்ட் கலம்பு கலந்து வச்சுருப்பேன் ஸ்ப்ரே, அதுவும் லைட்டாக வந்து அந்த சிங்கில் ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டோம்னா நல்லா வாசனையே வந்து இருக்கும்.
அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பாத்திரம் தேய்க்கிறோம் இல்லைங்களா, அந்த ஸ்க்ரப்புலாம் வந்து கொஞ்சமாக சுடு தண்ணியில் வந்து நீங்கள் அந்த கம்ஃபோர்ட்டோ அப்படி இல்லைன்னா கொஞ்சம் லிக்யூடு வச்சுருக்கீங்க இல்லைங்களா, விம் லிக்யூடு, அதை கொஞ்சம் ஊற்றி விட்டுட்டு கொஞ்சம் நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் க்ளீன் பண்ணுங்கள். டெய்லியுமே ரெகுலராக வந்து பண்ணிடுங்க. அதுமாரி பண்ணும்போது கொஞ்சம் ரொம்ப ஹை ஹைஜீனிக்காக வந்து இருக்கும். எப்போதுமே வந்து நம்ம யூஸ் பண்ணுற அந்த ஸ்க்ரப்பு வந்து பாத்திரம்லாம் விளக்கி முடிச்சதுக்கப்புறமா நல்லா அலசிட்டு கொஞ்சம் ட்ரையாக காய விட்டுட்டு அதுக்கப்புறமா திருப்பி யூஸ் பண்ணுங்கள். கிச்சன் மேலாம் வந்து கம்ப்ளீட்டாக ஒரு ஒம்பது மணி போலெல்லாம் முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறமா வெற்றிக்குட்டி கொஞ்சம் ஹோம்ஒர்க் எழுதிட்டு இருந்தேன், கூட இருந்து சொல்லிகிட்டு இருந்தேன். அந்த எரேசர் வச்சு விளையாண்டுட்டு இருந்தேன். எரேசரை பார்க்கும்போது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. இது என்னென்னு பார்க்கும்போது சாதனா குட்டி அது மெஹந்தி வச்சு இது இந்த எரேசர்லாம் சிம்பிளாக ஏதோ ஒரு டிசைன் வந்து பண்ணியிருந்தேன். பார்க்கவே ரொம்ப க்யூட்டாக இருந்தது. வெற்றிக்குட்டியை ஹோம்ஒர்க் எழுத வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா வாங்கிட்டு வந்த லைட்டு ரூம்லேயும் வந்து ஹால்லேயும் வந்து செட் பண்ணுறதுக்கு அவங்க வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. கூட கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தேன். பார்த்திங்கன்னா இன்றைக்கி காலையில் ஒரு ஒன்பது மணிலேருந்து நைட்டு ஒம்பது மணி வரைக்கும் எங்களோட வேலைகளெல்லாம் இப்படி தான் போயிட்டுருந்தது. இன்றைக்கி இதை தான் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் சொல்லியிருக்கிற ஒன்று ரெண்டு டிப்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும். நாளைக்கே இன்னொரு விளாகில் வந்து பார்க்கலாம்.